மீண்டும் உங்கள் அனைவருக்கும் பாட்டாளி மக்கள் கட்சி சார்பிலே நன்றியை தெரிவிக்கின்றேன். குறிப்பாக தேசிய ஜனநாயக கூட்டணியின் தலைவர்கள், குறிப்பாக அண்ணாமலை அவர்களுக்கும், திரு ஓ பி எஸ் அவர்களுக்கும், திரு டி டி வி தினகரன் அவர்களுக்கும், திரு ஜி கே வாசன் அவர்கள், திரு ஏ சி சண்முகம் அவர்கள், திரு தேவநாதன் அவர்கள், திரு ஜான் பாண்டியன் அவர்கள் உள்ளிட்ட அனைத்து தலைவர்கள் அவருடைய நிர்வாகிகளுக்கு மீண்டும் என்னுடைய நன்றிகளை தெரிவிக்கின்றேன். எல்லாவற்றுக்கும் மேல் எங்களுடைய இனமான காவலர், சமூக நீதி போராளி மருத்துவர் ஐயா அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி. காரணம், நமக்கு நல்ல ஒரு வேட்பாளர் சி அன்புமணி அவர்களை ஐயா அவர்கள் நமக்கு கொடுத்தார். நம்முடைய வெற்றி வேட்பாளர், வெற்றி என்றால் என் மனதிலே வெற்றி, உங்கள் மனதிலே வெற்றி, நிச்சயமாக வரும் காலத்திலே வெற்றி பெறுவார். அப்படிப்பட்ட ஒரு நல்ல ஒரு வேட்பாளர் அன்புமணி அவர்கள் இந்த இடைத்தேர்தலில் வெற்றி பெற முடியவில்லை என்று எனக்கு வருத்தம் இருக்கிறது. இப்படி ஒரு தகுதியான ஒரு வேட்பாளரை தமிழகம் இழந்திருக்கிறது, இந்த தொகுதி இழந்திருக்கிறது. தேர்தல் பிரச்சாரத்தின் பொழுது வெற்றி பெற்ற திமுக வேட்பாளர் சிவா அவர்களை ஒரு தொண்டன் ஒரு கேள்வியை கேட்டான். ஐயா, எப்பயா மது விலக்கு கொண்டு வர போறீங்கன்னு ஒரு கேள்வி கேட்டான். அதற்கு திமுக வேட்பாளர் சிவா, அது ஏன் என்ன கேட்கிற, நீ போய் மேல மத்திய அரசு மோடியை போய் கேளு என்று ஒரு பதில் கொடுத்தார். அதாவது இந்த அடிப்படை அறிவு கூட தெரியாத ஒரு திமுக வேட்பாளர் இங்கே வெற்றி பெற்றிருப்பது இதுதான் நம்முடைய தலையெழுத்து, தமிழக மக்களுடைய தலையெழுத்து. மது விலக்கு என்பது மது சார்ந்த பிரச்சனைகள் எல்லாம் மாநில அரசினுடைய கடமை, மாநில பட்டியலில் இருக்கிறது, மாநில அரசு தான் முடிவு செய்ய வேண்டும். அந்த அடிப்படையில தான் இன்றைய நம்முடைய பிரதமர் மோடி அவர்கள் குஜராத்தின் முதலமைச்சராக இருந்த நேரத்தில் முதல் முறையாக ஒரு மாநிலத்தில் மது விலக்கை கொண்டு வந்தவர் பிரதமர் மோடி அவர்கள் தான். அதன் பிறகு பீகார் முதலமைச்சர் நிதிஷ்குமார் அவர்கள் பீகாரிலும் மது விலக்கை கொண்டு வந்தார். ஜம்மு காஷ்மீரிலே ஒரு பகுதியில் இருக்கிறது. இதை கூட தெரியாத ஒரு வேட்பாளரை திமுக நிறுத்தியிருக்கிறது. இதுதான் திமுக, இவ்வளவுதான் திமுக. இந்த தேர்தல் ஒரு பக்கம் பாட்டாளிகள், மற்றொரு பக்கம் பணக்காரர்கள்.
இந்த தேர்தலில் திமுகவுக்காக மக்கள் வாக்களிக்கவில்லை, திமுக கொடுத்த பணத்திற்காக வாக்களித்திருக்கின்றார்கள். திமுக பணம் மட்டும் கொடுக்கவில்லை என்றால் இந்த தேர்தலில் இந்த தேர்தல் நியாயமாக நடந்திருந்தால் திமுக டெபாசிட்டை இழந்திருக்கும். இது எல்லாருக்கும் தெரிஞ்ச உண்மைதான். டெபாசிட்டை இழந்திருக்கும். ஆர் கே நகர் சட்டமன்ற இடைத்தேர்தலில் அப்பொழுது எதிர்கட்சி திமுக திமுக அந்த சட்டமன்ற இடைத்தேர்தலில் பெற்ற வாக்குகள் இருபத்தி ஏழாயிரம். டெபாசிட்டை இழந்த திமுக அன்று எதிர்கட்சி. அதே போன்று கடந்த ஆண்டு ஈரோட்டில் நடந்த இடைத்தேர்தல், அப்பொழுது அதிமுக எதிர்கட்சி நாற்பத்தி மூவாயிரம் வாக்குகளை பெற்றது அதிமுக. ஆனால் நாம் ஆளும் கட்சியாவும் இல்லை, எதிர்கட்சியாவும் இல்லை, ஆனால் கடுமையாக உழைத்து நாம் பெற்ற வாக்குகள் ஐம்பத்தி ஆறாயிரத்தி முன்னூறு வாக்குகளை பெற்றோம். இதுதான் உண்மையான வாக்குகள். இந்த ஐம்பத்தி ஆறாயிரத்தி முன்னூறு வாக்காளர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கங்களை, நன்றிகளை தெரிவிக்கின்றேன். ஏன் எவ்வளவு பணபலத்தை அதிகார பலத்தை மீறி நமக்கு வாக்களித்திருக்கின்றார் என்றால் உண்மையிலே நமக்கு அவர்களுக்கு தொடர்ந்து நன்றி சொல்ல வேண்டும். அதே வேளையில உண்மையிலே சொல்ல போனா விக்கிரவாண்டி தொகுதி மக்கள் தான் நமக்கு நன்றி சொல்லணும். ஒவ்வொரு ஓட்டுக்கும் பத்தாயிரம் ரூபாய் அவங்களுக்கு கிடைச்சது, நம்மால கிடைச்சது. ஏன்னா நம்ம ஏதோ வந்தோமா, ஏதோ தேர்தலில் போட்டிட்டோமா, ஏதோ போனோமா, சுத்தி வந்தோமா போனோமான்னு கிடையாது. கடுமையாக களத்தில் இறங்கி இங்க மேடையில எல்லாம் இருக்கிறாங்க, பெருந்தலைவர்லாம் இருக்கிறாங்க, மன்மதராசெல்லாம் இருக்கிறார். இது போன்ற ஒவ்வொரு பத்து நிர்வாகிகளை களத்தில் அங்கேயே தங்கி அவங்க அவங்க சார்ந்த நிர்வாகிகள் டிஎம்டி எல்லாம் பேர் திருக்கச்சூர் எல்லாம் எல்லா பேர் சொல்லிட்டு இருக்கணும். அங்கேயே தங்கி பதினஞ்சு நாள் இருபது நாள் அவ்வளவுதான். கடுமையாக வீடு வீடாக சென்று பிரச்சாரத்தை செய்து மக்களுக்கு தைரியத்தை கொடுத்தோம், தைரியத்தை கொடுத்தோம். தேர்தல் முடிந்த பிறகும் இன்றும் தைரியத்தை கொடுத்துக் கொண்டிருக்கின்றோம். சில பொறுக்கிங்க போய் அவங்கள மிரட்டிட்டு இருக்குங்க. இவங்களை யாரும் சொல்ல பொறுக்கின்னு தான் சொல்லணும். நான் பணத்தை கொடுத்தேன், ஏன் எனக்கு ஓட்டு போடல அப்படின்னு பணத்தை திருப்பி கொடு. அப்படி யாராவது போய் மிரட்டினாங்கன்னா என் தம்பிங்களுக்கு என்ன செய்யணும்னு தெரியல உங்களுக்கு. இதுக்கு மேல என்ன பாக்குறது?
அதனால்தான். ஆனாலும் இந்த தொகுதி மக்களை நான் குறை சொல்ல போவது கிடையாது. நான் இந்த சென்னையில நடந்த பேட்டியிலையும் நான் சொன்னேன். ஏன்னா இந்த தொகுதி மக்கள் பாவப்பட்ட மக்கள். விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதி என்பது தமிழ்நாட்டில் மிக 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 பின்தங்கிய தொகுதி. இந்த மாவட்டம் மிக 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 பின்தங்கிய மாவட்டம், குடிசைகள் நிறைந்த மாவட்டம், கல்வி இல்லாத மாவட்டம், வேலை வாய்ப்பு முற்றிலும் இல்லாத மாவட்டம், தொழிற்சாலைன்னு எதுவும் கிடையாது. தனிநபர் வருமானம் தமிழ்நாட்டில் மிக குறைவு. ஹியூமன் டெவலப்மெண்ட் இண்டிசஸ் இருக்கு, அதுல எல்லாம் பார்த்தா கடைசியில இருக்கு. ஆனா ஒண்ணுத்துல மட்டும்தான் முதல்ல இருக்கு. டாஸ்மாக் விற்பனை, மது அருந்து, மது விற்ப விற்பனை செய்கின்ற அத முதல் இடத்துல இருக்கிற விழுப்புரம் மாவட்டம், கள்ளச்சாராயம் ஆறாக ஓடுகின்ற மாவட்டம், கஞ்சா தெரு தெருவாக விற்கின்ற மாவட்டம். இப்படிதான் இந்த மாவட்டம். இந்த மாவட்டத்துல மக்கள் என்ன செய்வாங்க? அவங்களுக்கு ஐநூறு ரூபாய் பெரிய பணம். ஆனா அவங்க கொடுத்தது பத்தாயிரம் ரூபாய் கொடுத்திருக்கிறான். ஆறாயிரம் ரூபாய் பணமா கொடுத்தான், நாலாயிரம் ரூபாய் பொருளா கொடுத்தான். இந்த மக்களை நான் தப்பு சொல்ல மாட்டேன். நம்மை இவ்வளவு காலமாக ஆட்சி செய்து நம்மை வாழ விடாமல், முன்னேற்ற விடாமல், அடிமைகளாக கூலிகளாக வைத்திருக்கின்ற இந்த கட்சிகளை தான் நான் குறை சொல்லுவோம். அவருடைய நிலை இப்படித்தான் இருக்கிறது. திமுகவுடைய நிலைப்பாடு என்ன? இந்த மக்கள் படிக்கக்கூடாது, வேலைக்கு போகக்கூடாது, குடிக்கணும், குடிசையில் இருக்கணும், கூலி வேலை செய்யணும், ரோடு போடணும், விவசாயம் பண்ணணும், கொத்தனார் வேலை செய்யணும், இந்த வேலை தான் செய்யணும். இவங்க படிச்சாங்கன்னா அவங்க ஓட்டு போட மாட்டாங்க, விவரம் ஆயிடுவாங்க. அந்த எண்ணத்துல தான் திமுக உடைய டிஎன்ஏ அதுதான். திமுக உடைய டிஎன்ஏ என்ன? இதுதான். மக்களை முன்னேற்ற கூடாது, மேடையில பேசணும், பேசி இந்த மேடையில பேசிக்கிட்டே இருக்கணும். தேர்தல் வந்ததுன்னா கொள்ளடிச்ச பணத்தை கொடுக்கணும். இதுதான் இந்த தேர்தலில் நடந்தது. ஆனாலும் நமக்கு ஐம்பத்தி ஆறாயிரம் வாக்குகள் பெற்று ஒரு நம்முடைய கௌரவத்தை மீட்டெடுத்த விக்கிரவாண்டி தொகுதி மக்களுக்கு என்னுடைய நன்றிகளை இந்த நேரத்தில் நான் தெரிவிக்கின்றேன். சுத்தமான வாக்குகள் நாம் பெற்றோம். சுத்தமான தூய்மையான வாக்குகள், உண்மையான வாக்குகள், நேர்மையான வாக்குகளை நாம் பெற்றிருக்கின்றோம். இந்த வாக்குகள் வருகின்ற தேர்தலுக்கு ஒரு அடித்தளமாக மக்கள், மற்ற தொகுதியில் உள்ள மக்களுக்கு, நிர்வாகிகளுக்கும் ஒரு தைரியம் கொடுக்கின்ற வாக்குகள்.
இவ்வளவு பணபலம். திமுகவில் பாத்தீங்கன்னா முப்பத்தி நாலு அமைச்சர்கள் இருக்கிறாங்க. அந்த முப்பத்தி நாலு அமைச்சர்கள் இருபத்தி அஞ்சு அமைச்சர்கள் அந்த கிராமத்துல தங்கிட்டு இருந்தாங்க. எட்டு அமைச்சர்கள் வந்துட்டு போயிட்டு இருந்தாங்க. ஆக மொத்தம் முப்பத்தி மூன்று அமைச்சர்கள் களப்பணியாற்றினார்கள் திமுகவில். நூத்தி இருபத்தி ஐந்து எம்எல்ஏக்கள் இங்கேயே தங்கிட்டு இருந்தாங்க. சட்டமன்றம் நாலு நாளுக்கு, அதுக்கப்புறம் எல்லாம் இங்கேயே வந்து தங்கிட்டாங்க. முப்பதுக்கு மேற்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்கள், மாவட்ட பெருந்தலைவர்கள், ஒன்றிய பெருந்தலைவர்கள், ஒன்றிய கவுன்சிலர்கள் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா எல்லாம் சாயங்காலத்துல போய் பார்த்தா கார் காரா நின்றுட்டு இருக்கும். நானும் சுத்தி சுத்தி வந்து பார்த்தேன், என்னடா பண்றானுங்க இவனுங்க, ஒண்ணும் பண்ணல, ஒரு வீட்லயும் ஓட்டு கேட்கல அவனுங்க. ஆனா கார் பார்த்தா பதினஞ்சு இருபது கார், வெள்ளை கலர் கார், ஃபார்ச்சூனர் தான் எல்லாம், இனோவா ஃபார்ச்சூனர் கிறிஸ்டா, பதினஞ்சு கார் இந்த சந்தில நிக்குது. எதுக்குடா? ஆனா இல்லைங்க திமுக கார். என்னடா பண்றாங்க? இல்லைங்க சும்மா உட்கார்ந்துட்டு இருக்கான். அவனுடைய வேலை என்ன? அவன் வந்து காலையில வந்து உள்ளே ஐயா அட்டண்டன்ஸ் கொடுக்கணும், மத்தியானம் போய் ஒரு குவார்டர் போடணும், ராத்திரி ஒரு ஹாஃப் பிரியாணி, தூங்கிட்டு அடுத்த நாள் காலையில வந்து காரை வந்து நிறுத்துறான். இதுதான் இவங்களுடைய தேர்தல் பிரச்சாரம். ஆனா நம்ம இங்க இருக்கின்ற என் தம்பிகள், என் அண்ணன்கள், சகோதரிகள்லாம் விடு விடா தெரு தெருவா போய் வீட்டுல போய் ஓட்டு போடுங்க, உங்க மான மரியாதை காப்பாத்தணும், ஓட்டு போடுங்க, ஓட்டு போடுங்க. அதனால்தான் இவ்வளவு வாக்குகளை நாம் பெற்றோம். இதற்கு முன்பு நடந்த இடைத்தேர்தல் எல்லாம் ஆண்ட கட்சி, ஆளுங்கட்சி, இந்த எதிர்கட்சி எல்லாமே பெறாத வாக்குகளை நாம் பெற்றோம். இந்த தேர்தலில் நாம் பெற்றோம். இன்னொரு செய்தி, கடந்த சட்டமன்ற இடை கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் இந்த தொகுதியில அதிமுக பெற்ற வாக்குகள், இந்த சட்டமன்ற தொகுதியில பெற்ற வாக்குகள் அறுபத்தி ஆறாயிரம் வாக்கு. இந்த அறுபத்தி ஆறாயிரம் வாக்குகள் என்ன ஆயிற்று? ஒரு கேள்விக்குறி. அதாவது உண்மையில எம்ஜிஆர் அவர்கள் அதிமுகவை தொடங்கிய காரணமே திமுக எதிரி திமுகவை ஒழிக்க வேண்டும் என்ற நோக்கத்திலே தான் எம்ஜிஆர் அவர்கள் கட்சியை தொடங்கினார். அதை ஜெயலலிதா அம்மையார் அவர்கள் அதை கடைபிடித்தார்கள். உண்மையான அதிமுக தொண்டர்கள் யாருமே அவங்க கையே போகக்கூடாது. உதயசூரனுக்கு கையே எப்படி போகும்? உண்மையான தொண்டர்களுக்கு யாராவது போகுமா? இப்ப பாட்டாளி கட்சி இருக்கிறோம், ஐயா யார் சொல்றாரோ அவங்களுக்கு தான் ஓட்டு போடுவோம். அதை மீறி கை எங்கேயாவது போகுமா? எங்கேயாவது கை போகுமா ஓட்டு போடுறதுக்கு? அப்புறம் என்ன உணர்வுன்னு எனக்கு ஒன்றும் புரியல. நாற்பதாயிரம் பேர் அந்த கட்சியிலிருந்து திமுக ஓட்டு போட்டிருக்காங்க. இதெல்லாம் உள்ள இன்னும் நிறைய இருக்கு, நான் அனலைஸ் பண்ணிட்டு தான் இருக்கிறேன், பூத்து பூத்தா நான் பண்ணிட்டு தான் இருக்கிறேன். ஆனா இது நம்ம பிரச்சனை கிடையாது, அது அவங்க பிரச்சனை.
ஆனால் நாம் இது ஒரு இடைத்தேர்தல், அவ்வளவுதான். இது வந்து என்னை ஆங்கிலத்தை சொல்ல ஃப்ரீ எலெக்ஷன் சொல்றது. இது பொது தேர்தலுக்கு இதுக்கு சம்பந்தம், இடைத்தேர்தல். ஆனா இதை வச்சுக்கிட்டு சென்னையில டிவியில டெலிவிஷன்ல போய் ஆய்வு பண்ணிட்டு இருக்கான் பார் சில பேர். இந்த பர்சன்டேஜ் இவ்வளோ இவ்வளவு வந்துருச்சு, இப்படி வந்துருச்சு, அப்படி வந்துருச்சு, இதனால இவ்வளவு குறைஞ்சி போச்சு, இதனால இவங்க இவ்வளவு போச்சு, அடுத்த எலெக்ஷன்ல இவ்வளவுதான் வரும், இவங்களுக்கு இவ்வளவுதான் சீட்டு கிடைக்கும், இவ்வளவுதான் பேசுவாங்க, இப்படி எல்லாம் போய் இதை வச்சுக்கிட்டு அட யோ காசு கொடுத்து வாங்கினாங்க, அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு. இதுக்கு போய் அனலைஸ் பண்ணிக்கிட்டு விவாதம் பண்ணிக்கிட்டு இதுல போய் அலசில் ஆராய்ந்து அலசிலிட்டு இருக்காங்க. காசு கொடுத்தாங்க, வந்து அள்ளிட்டு போயிட்டாங்க, முடிஞ்சு போச்சு. அடுத்த தேர்தலில் இவ்வளவு பண்ண முடியுமா? அமைச்சர் எல்லாம் முப்பது அமைச்சர் அமைச்சர் வர முடியுமா? ஒன்றும் பண்ண முடியாது. நம்ம தான் இருக்க போறோம் களத்துல, வேற யாரும் இருக்க போறது இல்லையா? நான் சொல்றேனே, நேர்மையான முறையில தேர்தல் நடந்தால், பணம் இல்லாம தேர்தல் நடந்ததுன்னா திமுக டெபாசிட்டை இழந்திருக்கும், அது உறுதியாக இருந்திருக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு மக்கள் மீது கோபத்தில் இருக்கிறாங்க. முதலமைச்சர் நேற்று ஒரு அறிவிப்பு வந்தது, மின் கட்டண உயர்வு நாலு புள்ளி எட்டு மூணு விழுக்காடு, அதாவது கிட்டத்தட்ட ஐந்து சதவீதம் உயர்த்திருக்கின்றார்கள். இது வணிக நிறுவனத்துக்கு மட்டும் கிடையாது, தொழிற்சாலைகள் மட்டும் கிடையாது, வீடுகளுக்கும். இதுதான் ரொம்ப மோசமானது. இந்த இரண்டாண்டு காலத்தில் மூன்று முறை மின் கட்டணத்தை உயர்த்திருக்கின்றார் மு க ஸ்டாலின் அவர்கள். இவர் எதிர்கட்சியா இருந்தப்போ அவர் பேசுறார் டிவியில, மின் கட்டண உயர்வா எடப்பாடி பழனிசாமி எப்படி செய்யலாம், எங்களுக்கெல்லாம் ஷாக்காக இருக்கு, ஷாக்கா இருக்குதான், ஷாக் அடிக்குதான், ஷாக்கா இருக்கான். ஏன் முதலமைச்சர் அவர்களே, இன்னைக்கு உங்களுக்கு ஷாக் இல்லையா? ஷாக் அடிக்கலையா? எங்களுக்கு அடிக்குதியா? சாதாரண மக்களுக்கு அடிக்குதியா? சென்னையில ஒருத்தர் ஐயாயிரத்தி எட்நூறு ரூபாய் சம்பளம் வருமானம், ரெண்டு பசங்க வச்சிருக்கிறாரு. அவர் எங்க போவாரு? அவர் வாங்கின சம்பளத்துல ஆயிரம் ரூபாய் மின்ச மின் கட்டணத்துக்கு தான் போக போகுது. ஏற்கனவே ஏழ்மையில இருக்கிறாங்க. கொரோனா பிறகு வாழ்வாதாரம் கிடையாது, வருமானம் கிடையாது, எல்லாம் முடிஞ்சு போச்சு. இப்படி ஒரு ஆட்சி இங்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நான் நேற்று கூட ஒரு அறிக்கை விட்டேன், கேள்வி கேட்டோம். இப்போ ரெண்டு ஆண்டுகள்ல மூன்று முறை மின் கட்டண உயர்வு. அப்போ பார்த்தா முப்பத்தி ஓராயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் ஆண்டு வருவாய், கூடுதலான வருவாய் தமிழக அரசு பெற்றிருக்கிறது. இந்த மின் கட்டண உயர்வால் ஆறாயிரம் கோடி ரூபாய் இந்த ஆண்டு பெற இருக்கிறது. ஆனா என்ன தொடர்ந்து சொல்லிட்டு வராங்க, மின் மின்சாரத்துறை நட்டத்துல போய் நட்டத்துல போயிட்டு இருக்கு, நட்டத்துல போயிட்டு இருக்குன்னா அப்ப எப்படிதான் ஏன் லாபத்துல நீங்க இயங்குவீங்க? ஏன் நட்டத்துல போயிருக்கு? முப்பத்தோராயிரம் கோடி, இப்போ ஆறாயிரம் கோடின்னா கிட்டத்தட்ட முப்பத்தி ஏழாயிரம் கோடி கூடுதல் வருவாய். கூடுதல் வருவாய். எவ்வளவு நட்டம்னா பத்தாயிரம் கோடி நட்டம்னு சொன்னானுங்க. இன்னைக்கும் அதே பத்தாயிரம் கோடி நட்டம்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்படின்னா என்னன்னா கொள்ளடிச்சிட்டு இருக்கிறாங்க, கொள்ளடிச்சிட்டு இருக்கிறாங்க. நிர்வாக திறமை கிடையாது. இதையெல்லாம் நிச்சயமாக இதை இன்னும் கொஞ்சம் அதிக அளவில் வெளிப்படுத்த இருக்கின்றோம். நேற்று காவேரி பிரச்சனை சம்பந்தமா முதலமைச்சர் ஒரு கூட்டத்தை நடத்தினார்கள். நேற்றைய முன்தினம் ஒரு அறிவிப்பு வந்தது. இந்த கூட்டம் துரைமுருகன் நீர்வளத்துறை அமைச்சர் தலைமையிலே நடைபெறும் என்று ஒரு அறிவிப்பு வந்தது. அப்பொழுது நான் சொன்னேன், தமிழ்நாட்டை சார்ந்த மிகப்பெரிய பிரச்சனை, முக்கியமான பிரச்சனை, இது முதலமைச்சர் தான் தலைமையேற்க வேண்டும் என்று நான் அப்பொழுது சொன்னேன். அதே போன்று நேற்று காலையிலே ஒரு அறிவிப்பு, முதலமைச்சர் தலைமையில தான் இந்த கூட்டம் நடைபெறும் என்று சொன்னார்கள். அதுல கூட்டினாங்க, பேசினாங்க. அப்புறம் வெளியில நாங்கள் உச்ச நீதிமன்றம் செல்வோம், அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. இந்த காவேரி பிரச்சனையை பத்தி எத்தனை பேருக்கு உங்களுக்கு தெரியும் தெரியல. அதை பத்தி பேசணும்னா ஒரு மணி நேரம் ஆகும். அதனுடைய வரலாறுனா அதெல்லாம் நான் இப்ப இன்னும் என்ன சூழல், இது என்ன, இதுக்கு என்ன தீர்வு, இப்ப என்ன நம்ம கேட்டோம். இப்போ காவேரி நடுவர் மன்றம் இல்ல, காவேரி ஆணையம் இருக்கு டெல்லியில இருக்கு. அதுல அவங்க வந்து ஒரு தீர்ப்பு கொடுத்தாங்க. என்னன்னா, ஒரு நாளைக்கு ஒரு டிஎம்சி தண்ணி வந்து தமிழ்நாடுக்கு கொடுக்கணும்னு சொன்னாங்க. இன்னைக்கு கர்நாடகா அணையில எண்பது டிஎம்சி தண்ணி இருக்கிறது, நீர்த்தேக்கம் இருக்கிறது. ஒரு நாளைக்கு கர்நாடகாவில் அங்க அணைகள்ல வந்து மூன்று டிஎம்சி தண்ணி வந்துட்டு இருக்கு. அங்க பெரிய மழை, தென்மேற்கு பருவம் இப்போ உச்சத்துல இருக்கு, அங்க தண்ணி வந்துட்டு இருக்குது, அந்த அணைகள்லாம் நிரம்பிட்டு இருக்குது. ஆனா நமக்கு வந்து வரவு மூன்று டிஎம்சி, நமக்கு அவங்க கொடுக்கறது ஒரு டிஎம்சி கொடுக்கணும்னு, அதையும் முடியாதது என்று கர்நாடகா முதலமைச்சர் சித்தராமையா தலைமையில் ஒரு கூட்டத்தை கூட்டுறாங்க. அனைத்து கட்சி கூட்டம், எம்எல்ஏக்கள், அனைத்து விவசாய சங்கங்கள் எல்லாமே கூப்பிடுறாங்க. கூப்பிட்டுட்டு நாங்க எட்டாயிரம் டிஎம்சி, எட்டாயிரம் கனஅடி ஒரு வினாடிக்கு தான் நாங்க வெளியிடுவோம், விடுவோம் சொன்னார்கள். எட்டாயிரம். அதற்கு நம்ம எல்லாம் எதிர்ப்பு, ஒரு கொந்தளிப்பு, எதிர்ப்பு எல்லாம். அதன் பிறகு ஒரு நாடகம், முதலமைச்சர் தலைமையில் ஒரு கூட்டம் நடத்தினாங்க. அப்புறம் அது தீர்ப்பு, தீர்மானம், உச்ச நீதிமன்றம் செல்வோம். ஆனா இன்னைக்கு பாத்தீங்கன்னா பதினாறாயிரம் கன அடி வந்துட்டு இருக்கு. ஏன்னா கர்நாடகாவுக்கு அவனுக்கு வழி இல்லை, அவன் தேக்கி வைக்க முடியாது, முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான். அதுல கபினியில மட்டும் நாற்பதாயிரம் கன அடி தண்ணி வெளியேறுது, கபினி அணையில மட்டும்.
இன்னும் ஒரு ஒரு வாரம் பத்து நாள்ல நம்ம மேட்டூர் அணை நிரம்பிடும். ஆனா இன்னொரு ஆறு மாசம் அதை பத்தி நம்ம பேச போறது கிடையாது. இதெல்லாம் எவ்வளவு அநியாயம் அது. நமக்கு தண்ணி எப்போ கொடுக்கணும்? காவிரி நடுவர் மன்ற இறுதி தீர்ப்பு நமக்கு சொன்னது நூத்தி எழுபத்தி ஏழு புள்ளி இரண்டு அஞ்சு டிஎம்சி கொடுக்கணும். ஒவ்வொரு மாதமும் இவ்வளவு கொடுக்கணும், இவ்வளவு கொடுக்கணும், இவ்வளவு கொடுக்கணும். பன்னெண்டு மாதம் டைம் டேபிள் போட்டு கொடுத்துருக்கிறான். ஆனா கர்நாடகா அதெல்லாம் கடைபிடிப்பது கிடையாது. அவனுக்கு என்னைக்கு தண்ணி உபரி நீர் தான் கொடுக்குறான். நமக்கு நமக்கு தேவைக்கேற்ப தண்ணி கொடுக்கல. ஜூன் பன்னிரெண்டு தண்ணி திறந்திருக்கணும் போன மாசம். ஆனா அப்ப தண்ணி திறந்துதான் இந்நேரம் குறுவை சாகுபடி பண்ணிட்டு இருப்பாங்க. குறுவையில கிட்டத்தட்ட ஏழு லட்சம் ஏக்கர்ல கிட்டத்தட்ட ஒரு மூன்றரை லட்சம் ஏக்கர் தான் பயிரிட்டு இருக்காங்க. ஐம்பது விழுக்காடு போயிடுச்சு. இதுதான் இங்க இருக்கின்ற திமுக. ஏன் அவங்க கட்சி கூட்டணி தான் அங்க இருக்கு, காங்கிரஸ் கூட்டணி. அங்க போய் கேட்க வேண்டியதானே முதலமைச்சர். சரி, இதெல்லாம் நான் வேற சப்ஜெக்ட்லாம் நான் போயிட்டு இருக்கிறேன். உங்க முகத்தை பார்த்தா தெரியுது, நம்ம பாலு அவர்கள் சொன்னது போன்று. அதனால இதை இந்த தேர்தலில் நானும் பல பாடங்களை கற்றுக்கொண்டிருக்கின்றேன். நம்முடைய நிர்வாகிகளும் பல பாடங்களை கற்றுக்கொண்டிருக்கின்றோம். இதற்கு முன்பு பெண்ணாகரம் இடைத்தேர்தலில் நான் போட்டியிட்டோம் ரெண்டாயிரத்தி பத்துல பெண்ணாகரம் இடைத்தேர்தல். அதிலும் பல பாடங்களை நான் கற்றுக்கொண்டேன். அது வருங்க, அது அடுத்த கட்டத்தில் ரொம்ப உபயோகமா இருந்தது அதெல்லாம். ஆனா பெண்ணாகரம் இடைத்தேர்தல் வந்து அது வேற, அது வேறு விதமான தேர்தல் அது. அதுல பார்த்தா அங்க ஒரு அங்கே அமைச்சர்கள் இருந்தாங்க அங்க. ஆனா அமைச்சர்கள் வந்து அங்க இந்த ஊர்ல தங்குறதுக்கு பயம் அவங்களுக்கு. எந்த ஊர்லயும் தங்க விடலை. எல்லாம் அவங்க வெளியில வெளியூர்ல தங்கி தான் காலையில வந்துட்டு சாயங்காலம் போயிட்டு இருந்தாங்க அந்த அளவுக்கு. இப்பயும் கேட்டானுங்க, என் தம்பிங்கெல்லாம் கேட்டாங்க. நான் நம்ம டீசென்ட் அண்ட் டெவலப்மெண்ட் பாலிடிக்ஸ் பண்றோம், நம்ம மற்றவங்களுக்கு எடுத்துக்காட்டா இருக்கணும், இது கொஞ்சம் அமைதியா நடத்திக்கிட்டு போனோம் அப்படிதான் நம்ம சொல்லிட்டு இருந்தோம் நம்ம. ஏன்னா இவங்களுடைய கலாச்சாரமே, திமுகவுடைய கலாச்சாரமே இதுதான். இன்னும் என்ன ஒரு ஒன்றரை வருஷம் அவ்வளவுதான், அதுக்கப்புறம் நம்ம ஆட்சி தான் வரப்போகுது. ஆனால் இந்த ஒன்றரை ஒன்றரை ஆண்டுகளாக ஒன்றரை ஒன்றரை ஆண்டுகளுக்கு எல்லோரும் கடுமையாக பணியாற்ற வேண்டும், கடுமையாக பணியாற்ற வேண்டும். ஒன்றரை ஒன்றரை வருஷம் அப்படியே டக்குன்னு போயிடும். பதினெட்டு மாதங்கள் தான் இருக்கிறது. இன்னைக்கு களம் நமக்காக இருக்கின்ற களம் அது. திமுக மீது மிகுந்த கோபத்தில் இருக்கின்றார்கள். அது கள்ளச்சாராயம், முதல் சாவு, இந்த அடிக்கடி கொலை நடந்துட்டு இருக்கு, சட்டம் ஒழுங்கு பிரச்சனை, கஞ்சா பிரச்சனை, நிர்வாக திறமை இல்லாத ஒரு சூழல் இருக்கிறது. இதெல்லாம் நாம் எடுத்து மக்களுக்கு எடுத்து சொல்லி நம்முடைய மக்களுடைய மனநிலையை மாற்றுவோம். இது நம்மால முடியும், நிச்சயமா நம்மால முடியும், நம்மால மட்டும்தான் முடியும். நம் மீது மக்கள் நம்பிக்கை வைத்திருக்கின்றார்கள். இந்த நம்பிக்கையை வெளிப்படுத்துகின்ற வகையில் நீங்கள் மக்களை சந்தியுங்கள், வீடு வீடாக சந்தியுங்கள். இந்த ஏதோ இடைத்தேர்தல் மட்டுமில்லை, மற்ற தொகுதிகள் எல்லாம் இங்கே இருந்து அத்தனை நிர்வாகிகளுக்கும் நான் சொல்கின்றேன், சந்தியுங்கள். சந்தித்து நிச்சயமாக நாம் வெற்றி பெறுவோம். இன்னொரு முக்கியமான கடைசி ஒரு செய்தி, வருகின்ற உள்ளாட்சி தேர்தல். உள்ளாட்சி தேர்தலில் இப்பொழுதே திட்டமிடுங்கள், எந்த வார்டில் யார் நிற்கணும், எந்த ஒன்றியத்தில் இல்லை, வார்டில் எந்த வார்டில் யார் நிற்கணும்னு இப்பயே தேர்வு பண்ணி அதன் பிறகு ஒன்றியமோ மாவட்டமோ எல்லாமே இப்போ போட்டு அது தேர்வு பண்ணி அங்கே போய் வேலையை ஆரம்பிச்சு விட்டுடுங்க. ஏன்னா அது மிக மிக முக்கியமான ஒன்றாக நான் பார்க்கின்றேன். அதில் அதெல்லாம் கடுமையாக செய்யுங்கள். மீண்டும் இங்கே களத்திலே கடுமையாக நாம் போராடி நல்ல ஒரு சுயமரியாதையுடன் ஐம்பத்தி ஆறாயிரத்தி முந்நூறு வாக்குகளை நாம் பெற்றோம். இதற்கு அனைத்து நிலை நிர்வாகிகள், குறிப்பாக தேசிய ஜனநாயக கூட்டணி நிர்வாகிகளுக்கும் தொண்டர்களுக்கும், பாட்டாளி கட்சி அத்துணை நிலை அனைத்து நிலை தொண்டர்களுக்கும் நிர்வாகிகளுக்கும், அது இல்லாமல் குறிப்பாக இந்த தேர்தலை நடத்திய முக்கியமாக கிட்டத்தட்ட நம்மளுடைய கௌரவ தலைவர், அதுல முக்கியமாக நம்மளுடைய வழக்கறிஞர் பாலு, அவங்க சென்னைக்கே போல, இங்கேயே தங்கி இங்கேயே போயிட்டு மிக சிறப்பாக பணியாற்றிய நம்முடைய வழக்கறிஞர் பாலு, அதே போன்று தம்பி சிவகுமார் அவர்கள், எம்எல்ஏ சிவகுமார், தூக்கமா இல்லை, உடம்பும் சரியில்லை, இடையில அப்பப்போ ஹாஸ்பிட்டல்ல போய் மருந்து ஏத்திக்கிட்டு அடுத்த நாள் காலையில வந்துருவாப்புல, அப்புறம் மறுபடியும் சாயங்காலம் மருந்து ஏத்திக்கிட்டு அடுத்த நாள் காலையில, இப்படியெல்லாம் கடுமையாக உழைத்த நம்முடைய சிவகுமார் அவர்களும், மற்ற இங்க இருக்கின்ற நிர்வாகிகள், நம்முடைய புகழேந்திய தங்கஜோதி, பழனிவேல் உள்ள நிர்வாகிகள், நம்முடைய பேராசிரியர் சிவகுமார், செல் செல்வகுமார், அவர் என்ன வேலை பண்ணாருன்னு உங்களுக்கு தெரியாது. ஆனா அவர் தான் அதிகமா எந்தெந்த தொகுதியில, என்னென்ன பஞ்சாயத்துல, எந்தெந்த பூத்துல, எந்தெந்த பூத்துல யாரை போடணும், எப்படி பண்ணணும்னு சொல்லிட்டு அது பல மணி நேரம் எனக்கும் அவங்க எல்லாத்துக்கும் ஆலோசனை எல்லாம் நடந்து, இந்த பூத்துல இவங்க போடுங்க, இந்த ஒன்றியத்துக்கு இந்த இல்லை இந்த பஞ்சாயத்துக்கு இவங்க, இந்த ஒன்றியத்துக்கு இவங்க, இப்படியெல்லாம் இப்படியெல்லாம் கடுமையாக அனைத்து நிர்வாகிகளும், அனைத்து நிலை நிர்வாகிகளும் கடுமையாக உழைத்தார்கள், திட்டமிட்டார்கள். அனைவருக்கும் என்னுடைய நன்றிகளை தெரிவிக்கின்றேன். வருகின்ற பத்தொன்பதாம் தேதி அன்று சென்னையிலே மின் கட்டண உயர்வுக்காக ஒரு பாட்டாளி மக்கள் கட்சி சார்பிலே ஒரு ஆர்ப்பாட்டம் வைத்திருக்கின்றோம். அதற்கு நீங்கள் எல்லோரும் அங்கே வாருங்கள். எல்லாம் யார் யார் முடியுமோ வாங்க வந்து, ஏன்னா நம்முடைய கோபத்தை வெளிப்படுத்த வேண்டும். எனக்கெல்லாம் அவ்வளோ கோபமா இருக்கு. இவங்க நிர்வாக திறமை கிடையாதுனால நம்ம மக்களை ஏன் நீங்க தண்டிக்கணும்? இவ்வளோ வருமானம் வருது, ஆனா இவங்க கொள்ளடிச்சு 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 மக்களுக்கு ஏன் தண்டனை கொடுக்கணும்? அது ஒண்ணு. அடுத்தது இந்த முக்கியமான நம்ம எடுக்க இருக்கின்றது சாதிவாரி கணக்கெடுப்பு. அதற்கு பல கட்ட போராட்டங்களை நடத்தியிருக்கின்றோம். ஏன்னா இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தினால்தான் தமிழ்நாட்டில் அறுபத்தி ஒன்பது விழுக்காடு இடஒதுக்கீட்டை நாம் காப்பாற்ற முடியும். இது உச்சநீதிமன்றத்திலே ஒரு கத்தி கத்தி தொங்கிட்டு இருக்குது. ஆங்கிலத்தில் டெமோக்ளிஸ் சோர்டுன்னு சொல்லுவாங்க. கத்தி அப்படியே கழுத்துக்கு மேல தொங்கிட்டு இருக்கு. என்னைக்கு வேணா போவோம், என்னைக்கு வேணா ரத்து பண்ணுவாங்க. ஆனா முதலமைச்சருக்கு அதுக்கு சுத்தமா தெரியல, இதோட முக்கியத்துவம் தெரியல. நேற்று கூட சொன்னேன், சென்னையில சொன்னேன், அறுபத்தொன்பது விழுக்காடு இடஒதுக்கீடு தமிழ்நாட்டுல ரத்து பண்ணாங்கன்னா, உச்ச நீதிமன்றம் ரத்து பண்ணாங்கன்னா அடுத்த நிமிடமும் திமுக ஆட்சி கலைக்கப்படும், போயிடும், முடிஞ்சு போச்சு. திமுகன்னு ஒரு கட்சி இருக்காது, திமுக இன்னும் ஜென்மத்துக்கு வர முடியாது. அந்த நிலைதான் இருக்கிறது. அதற்கு சமூக நீதி நிலைநாட்ட வேண்டும். நம்முடைய மருத்துவர் ஐயாவுடைய நாற்பத்தி ஐந்து ஆண்டு கால கனவு அது. ஐயாவுடைய கனவு என்ன? சாதிவாரி கணக்கு நடத்தணும், வன்னியர்களுக்கு ஒதுக்கீடு தரணும், தாழ்த்தப்பட்ட சமுதாயத்திற்கு பதினெட்டு விழுக்காட்டுல இருந்து இருபத்தி ரெண்டு விழுக்காடு இடஒதுக்கீடு உயர்த்தணும். இதுக்காகத்தான் நாற்பத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு ஐயா அவர்கள் தீர்மானம், வன்னியர் சங்கம் தீர்மானமே போட்டது. அந்த வகையில இவங்க திமுகவுடைய சூழ்ச்சி, ரெண்டு சமுதாயத்தை பிரிச்சிடணும், சண்டை போட வைக்கணும், சண்டையை மூட்டி வைக்கணும், இங்க கொளுத்தி விடணும், அங்க கொளுத்தி விடணும். பார்த்தோம். அது அந்த காலத்திலேயே பொன்முடி அதெல்லாம் பிஹெச்டி பண்ணியிருக்காரு. அதில் திண்டிவனத்துல நடந்த அந்த தேர்தல் நேரத்துல அம்பேத்கர் சிலைக்கு செருப்பு மாலை போட்டவர் இந்த பொன்முடி தான். ஜெயிச்சிட்டாங்க தேர்தலில், கலவரம் வந்துச்சு, அவ்வளவுதான். இதுதான் திமுக. ஆனாலும் இது இரு சமுதாய மக்களும் இளைஞர்களும் புரிந்து கொள்ள வேண்டும், இதை புரிந்து கொள்ள வேண்டும். தொடர்ந்து சொல்லிட்டு வர நாற்பது விழுக்காடு, ரெண்டு சமுதாயம் சேர்ந்துருச்சுன்னா நாற்பது விழுக்காடு. யாரும் தேவையில்லை, இவங்க வேற யாருமே தேவையில்லை. அதனால அந்த இந்த அதிகாரம் நமக்கு வேண்டும். ஆட்சி அதிகாரம் இருந்தா கையெழுத்து போட்டு சாதி வாரி கணக்கெடுப்பா. எம்பிசிக்கு இப்ப இருபது பர்சன்டா இருபத்தஞ்சு பர்சன்ட், பிசிக்கு முப்பது பர்சன்டா நாற்பது பர்சன்ட், தாழ்த்தப்பட்ட சமுதாயத்திற்கு இருபத்தி ரெண்டரை பர்சன்ட், இன்னைக்கு பதினெட்டு பர்சன்ட், இருபத்தி ரெண்டரை பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணிட்டு. இது இடஒதுக்கீடு மட்டும் கிடையாது. ஒவ்வொரு சமுதாயம் என்ன நிலையில் இருக்கின்றார்கள், அவர்கள் முன்னேற்றுவதற்கு என்ன செய்ய வேண்டும், இதைத்தான் இந்த கணக்கெடுப்பு தான் நாங்கள் கேட்கின்றோம். இன்னைக்கு என்ன நிலையில இருக்கிறாங்க சமுதாயங்கள், அவங்க எப்படி நம்ம முன்னேற்றுவது, இதுதான் உண்மையான சமூக நீதி. ஆனா அந்த கணக்கெடுப்பு கூட நான் நடத்த மாட்டேன்னு பிடிவாதமா ஸ்டாலின் அவர்கள் இருக்கின்றார் என்றால் அவருக்கும் சமூக நீதிக்கும் எள்ளளவும் சம்பந்தம் கிடையாது. அதை மனதிலே நாம் மக்களுக்கு இதை புரியப்படுத்த தெரியப்படுத்த வேண்டும் என இந்த நேரத்திலே கேட்டுக்கொண்டு, நம்முடைய வேற யாருக்காவது சொல்லணும்பா, எல்லாம் பேரும் சொல்லியாச்சா? மீண்டும் இங்கே கடுமையாக களப்பணியாற்றிய அனைத்து நிலை நிர்வாகிகளுக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவிக்கின்றேன். விக்கிரவாண்டி தொகுதி வாக்காளர்களுக்கு என்னுடைய நன்றிகளை தெரிவித்து அமர்கின்றேன். நன்றி, வணக்கம்.